பிப்ரவரி 21, 2025. இன்றைய வேத வசனம் 1 சாமுவேல் 16:7. மனுஷன் முகத்தை பார்ப்பான், கர்த்தரோ இருதயத்தை பார்க்கின்றார். Today Bible verse 1 Samuel 16:7. For man look on the outward appearance, but the Lord look on the heart. ஜெபம், பிரேயர். எங்களை அதிகமாக நேசிக்கும் எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, அப்பா, இன்றைய நாளிலும் கூட நீர் எங்களுக்கு கொடுத்த இந்த வாக்குத்தத்தத்திற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. எப்பொழுது கூட இறங்குவீராக ஆவியானவரே, எங்களுடைய இருதயங்களை பார்க்கின்ற தேவன் நீரல்லவோ கர்த்தாவே. இப்பொழுது கூட இறங்கோ ராஜா. ஆவியானவரே, இன்றைய நாளிலும் கூட அநேக பேர் அநேக கவலைகளோடு கூட, துக்கங்களோடு கூட, வேதனையோடு கூட, நான் ஏன் பிறந்தனோ, ஏன் இந்த வாழ்க்கை என்று கூட தங்கள் இருதயங்களில சொல்லிக்கொண்டு நிந்தித்து கொண்டு இருக்கலாம். இன்றைக்கு கூட ஆண்டவர் அவர்களுடைய இருதயங்களெல்லாம் பார்த்து அவர்களுக்கு விடுதலை கொடுக்க போகின்றீரே. உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. இப்பொழுது கூட இறங்க இறங்க ராஜா. அன்பு மகனை, மகளை, சகோதரியை, சகோதரன், வாலிப பிள்ளைகளை செபிங்க, துதிங்க. சங்கீதக்காரன் சொன்னது போல அவன் தாவீதின் வாயில எப்பொழுதும் ஆண்டவருடைய துதி இருந்தது போல இன்றைக்கு கூட நம்முடைய ஒவ்வொருவருடைய வாயில் இருந்தும் துதிகள் புறப்பட கடவுது. இயேசுவின் நாமத்துல துதிங்க, செபிங்க. ஆவியானவரை நிரப்புங்க, நிரப்புங்க ராஜா. இன்றைய நாளிலும் கூட அநேக ஆண் பிள்ளைகளும் பெண் பிள்ளைகளும் திருமணத்துக்காக காத்திருக்கலாம். ஆவியானவரை எப்பொழுது கூட இறங்குவீராக, அவர்களை தொடுவீராக. அவர்கள் மற்றவர்களை வேண்டாம் என்று அவர்கள் மற்றவர்களுடைய முகத்தையோ தோற்றத்தையோ பார்த்து, அவர்களுக்குள் இருக்கும் ஐஸ்வர்யத்தையோ பொருளையோ வீட்டையோ பார்த்து அவர்களை வேண்டாம் என்று சொல்லாத படிக்கு அவர்களுக்கு நல்ல ஞானத்தை ஊற்றுவீராக. இப்பொழுது இறங்கும் இறங்கும் ராஜா. இன்றைய நாளிலும் கூட அநேக அநேக பிள்ளைகள், இன்றைக்கு கூட அநேக பெண் பிள்ளைகளும் ஆண் பிள்ளைகளும் நம்மளை வேண்டான்னு சொல்லிட்டு போயிட்டாங்களே, நம்ம முகத்தை பார்த்து நம்மளை வேணான்னு சொல்லிட்டாங்களே, நம்ம தோற்றத்தை பார்த்து நம்மளை வேணான்னு சொல்லிட்டாங்களே, நம்மளுக்கு வீடு இல்லைன்னு சொல்லி வேணான்னு சொல்லிட்டாங்களே, வேலை நல்ல வேலை இல்லைன்னு சொல்லிட்டு வேணான்னு சொல்லிட்டாங்களேன்னு சொல்லிட்டு கூட அநேக பெண் பிள்ளைகளும் ஆண் பிள்ளைகளும் கவலையோடு கூட இருக்கலாம், நிந்தையோடு கூட இருக்கலாம், அவமானத்தோடு கூட இருக்கலாம். ஏன் இந்த வாழ்க்கை அப்படின்னு சொல்லிட்டு கூட உங்கள் இருதயத்துல அநேக துக்கத்தோடு கவலையோடு கூட காணப்படலாம். இன்றைக்கு நீங்க சந்தோஷப்படுங்க. ஆண்டவர் நிச்சயமாய் உங்களை உயர்த்துவாரு. உங்களுக்கு வேண்டான்னு சொல்லிட்டாங்களா, பரவாயில்ல விடுங்க. இதை விட உங்களுக்கு அநேக அற்புதங்களையும் அதிசயங்களையும் ஆண்டவர் வைத்திருக்கின்றாரு. நிச்சயமாய் விசுவாசிங்க. அன்பு மகனே மகளே, விசுவாசிச்சீங்கன்னா தேவனுடைய மகிமைக்கு இன்றைக்கு காண்பீங்க. உங்களுக்கு வரப்போகின்ற அந்த துணையார் மூலியமாய் ஆண்டவர் அநேக அற்புதங்களை அதிசயங்களும் உங்களுக்கு செய்வார். நீங்க காத்திருங்க. காத்திருந்தீங்கன்னா நிச்சயமாய் தேவனுடைய மகிமையை காண்பீங்க. கவலைப்படாதிருங்க. ஆவியானவர் எப்பொழுது நிரப்புங்க, ஒவ்வொருவரையும் நிரப்புங்க. ஆவியானவரே, அவர்களுக்கு ஏற்ற துணையை இன்றைக்கு நீர் கொடுக்க போகின்றீர். உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. அப்படியாய் கூட வேலை தேடிக்கொண்டு இருக்கின்ற ஒவ்வொரு வாலிப பிள்ளைகளும் ஆண் பிள்ளைகளும் கூட ஜெபிக்கிறோம் தகப்பனே. இப்பொழுது இறங்குவீராக, அவர்களை தொடுவீராக. ஆம் கர்த்தாவே, எங்களுக்கு வேலை கிடைக்கலையே, எங்களை தோற்றத்தை பார்த்து எங்கள் முகத்தை பார்த்து எங்களுக்கு வேலை தரலையே. ஆம் கர்த்தா, அந்த வேலையில கூட முகத்தை பார்க்குறாங்க, அவங்க தோற்றத்தை பார்க்குறாங்க, நல்லா இருக்காங்களா, கலராக இருக்காங்களா, இவங்க கரெக்டாக இருக்கும், அவங்களுடைய திறமையை பார்க்கல, அவங்களுக்குள்ளே இருக்கும் அந்த தோற்றத்தையும் முகத்தையும் பார்த்து வேலை எடுக்கிறாங்க. என் தகப்பனை, இப்போ இன்றைக்கு கூட அநேக பிள்ளைகள் கவலையோடு கூட இருக்கலாம். ஏன் எனக்கு இந்த வாழ்க்கை, எனக்கு வேலை கிடைக்கலையே, நான் இந்த முகத்தை பொறுத்து வேணான்னு சொல்லிட்டேன், என் தோற்றத்தை பார்த்து வேண்டான்னு சொல்லிட்டாங்களேன்னு சொல்லி கூட அன்பு மகளே கவலையாக இருக்கிற அன்பு வாலிப மகளே கவலையாக இருக்கீங்களா? இன்றைக்கு நீங்கள் எங்கே தாழ்த்தப்பட்டீங்களோ அங்கேயே ஆண்டவர் உங்களை உயர்த்துவார். விசுவாசிக்கிறியா அன்பு மகளே? விசுவாசிக்கிறியா? நிச்சயமா இன்றைக்கு ஆண்டவருடைய மகிமையை நீ காண்ப. ஆவியானவரை நிரப்புங்க, நிரப்புங்க, அந்த மகளை நிரப்புங்க, நிரப்புங்க. ஆவியானவர் வெக்கப்பட்ட இடத்துல ஆண்டவர் நிச்சயமா இன்றைக்கு அந்த மகளை உயர்த்த போகின்றீரே. உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. ஆம் கர்த்தாவே, அப்ப வேதத்துல கூட ஆவியானவரை ஆடு மேய்த்து கொண்டு இருக்கின்ற அந்த தாவீதினுடைய சகோதரர்களை பார்க்கிலும் ஆவியானவரே அவர்கள் தோற்றத்தை நீர் பார்க்கல, அவர்களுடைய பலத்தை நீங்க பார்க்கல. ஆனா என் தேவனே, ஆடு மேய்த்து கொண்டு இருந்த அந்த தாவீதை இருதயத்தை நீர் நோக்கி பார்த்தீரே, அந்த தாவீதை ராஜாவாய் மாற்றினீரே தகப்பனே. அதே போல இன்றைக்கு எங்கள் ஒவ்வொருவரையும் கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன் தகப்பனே, நீங்கள் மாற்றுவீராக. யாரெல்லாம் தாழ்த்தப்பட்டு போயிருக்கின்றார்களோ, எங்கெங்கெல்லாம் அவமானப்படுத்தப்பட்டார்களோ அவர்களெல்லாம் கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன். அந்த இடத்திலே நீர் அவர்களை தலையை உயர்த்துவீராக. இயேசுவின் நாமத்துல துதிக்கிற ஜெபிக்கிறேன் தகப்பனே. இப்பொழுது இறங்க, இறங்க அன்பு மகனே மகளே சகோதரி சகோதரனே, விசுவாசத்தோடு ஜெபிங்க, ஜெபிங்க. யார் யாரெல்லாம் விசுவாசத்தோடு ஜெபிக்கிறீங்களோ நிச்சயமா இன்றைக்கு ஆண்டவருடைய மகிமையை உங்கள் வாழ்வில் இன்றைக்கு காண்பீங்க. நிச்சயமாய் ஆண்டவர் செய்வாரு. உங்களுடைய வாய்கள், எங்களுடைய வாய்களிலே எப்பொழுதும் உம்முடைய துதி இருக்கட்டும். சங்கீதக்காரன் சொன்னது போல அவருடைய வாயில எப்பொழுதுமே துதி இருந்தது போல எப்பொழுதும் எங்களுடைய வாயில உம்முடைய துதி இருக்கும்படியாய் நீர் எங்களை ஆசீர்வதிப்பீராக. நிரப்புங்க, ஆவியில் நிரப்புங்க, அபிஷேகத்தில் நிரப்புங்க. இயேசுவின் நாமத்துல துதிக்கிறோம் ஜெபிக்கிறோம் தகப்பனே. ஆம் கர்த்தாவே, நீர் எங்கள் ஒவ்வொரு மேலும் உம்முடைய ஆவியை ஊற்றினீரே. எங்கள் தாழ்ந்த இடத்துல எங்களை உயர்த்தி கொண்டு இருக்கின்றீரே. உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. எங்களை தாழ்த்தியும் கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் வழியாய் வேண்டிக் கொள்கிறேன் நல்ல ஜீவனுள்ள பிதாவே, ஆமேன்.